எவ்வளவுதான் வயசு வயசு சமாசால நிக்கவே மாட்டேங்குது அடியா.
நீ எங்கயா வயசா திருடி இருந்தாலும் வந்த?
நீ எல்லாம் பொண்டாட்டி அடியா, திருட்டிங்க வந்தாலும் ஒய்ப்பு தானே.
இவரு திருடி திருடி எனக்கு நகையாத்து மாட்டிக்கிறது போயா.
என்னடி அவ்வளவு செழிப்பே பேசுற? நகை தானே அடியா, வாங்கி தரேன் வாடி.
என்னது அந்த கவரிங் நகை?
வேற என்ன தங்க நகையை வாங்கி கொடுப்பாங்க வாடி.
யோ, இந்த ஆட்டோ இருக்குது பாரியா, கூப்பிடு, நம்ம ஆட்டோல போலாம்.
ஏய், தகர வீட்டுக்கு ஆட்டோ ஓடணுமா உனக்கு?
ஆட்டோ கூப்பிட்டேன்னா காசா கொடுக்க போறேன், சும்மா தானே வாயா.
உங்க அப்பன் திருட்டு பூச்சி அப்படியே இருக்குது அடியா, வா. என்னடி ஆட்டோவில் யாரும் காணா?
யோ, இதுல பெரிய டப்பா இருக்குதியா.
டப்பா இருக்குதுன்னு பாத்துங்களா, புட்டி தூக்கி முடலாம்.
தரேன் தரேன் தரேன்.
வாடி வாடி, கடற்கடன்னு வாடி. யாரா பார்த்துட்டு போறாங்க. ஏய், நம்ம ஓட்டு வச்சு யாருன்னா காட்டி கொடுத்துருவாங்க, நம்ம இந்த ஓட்டு வச்சிடலாம்.
அவன் அவன் இங்கதான் வச்சிடலாம்.
வெயிடி.
யாரு? ஹேய், இங்க என்ன பண்றீங்க?
ஒண்ணும் இல்லைம்மா, இந்த பொட்டிங்க வச்சுட்டு போறா, அப்புறம் வந்து எடுத்துக்கோ.
என்ன பொட்டி இது? என்ன பாங்குமே என்ன வைக்கிறீங்களா?
நாங்க எல்லாம் பாம்பு வைக்க போறோம் கஜா, ஒரு ரெண்டு ஹவர் இருக்கட்டுமா?
ஆஹா, அதெல்லாம் வேலையாது. இங்க தூக்கிட்டு பாக்குத.
இந்த பாருமா, இது பிச்சை உனக்கு கொஞ்சோண்டு தரமா.
என்ன இருக்குது அதுக்குள்ள?
பணமா? யாருக்கிட்டையும் சொல்லாதண்ணா.
பணமா? ஆஹா, இது போட்டு சொல்லிட்டு உஷார் பண்ணிட்டா நம்ம பணக்காரன் இல்ல. சரி சரி, இங்கே இருக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷமா வாயா, நம்ம வெளியே நிக்கலாம்.
இங்க பார், இதனால பிரச்சனை எதுவும் வராத.
எதுவும் பிரச்சனை வராது, நீ ஏன் பயப்படுறா?
அப்பனா சரி.
அட்ரஸ ஒழுங்கா சொல்லாம சுத்தல்ல விட்டீங்களே.
நான் ஒழுங்கா தான் சொன்னேன், அது ஒன்னும் சுத்தல விட்டுக்குதுப்பா.
ஆமா, எப்படியோ பாக்ஸ் எடுத்துட்டு
ஆட்டோக்கார பாக்ஸ காணோம்.
அதைத்தான் நானும் கேக்குறேன், பாக்ஸ காணுமே. ஏமா ஆட்டோல தாம்மா இருந்துச்சு, இப்ப காணுமே.
இங்க பாரு ஆட்டோக்கார, கோவத்தை கலப்பாத, ஒழுங்கா எங்க பாக்ஸ் எங்கன்னு சொல்று.
நோ, இங்கதானே இருந்துச்சு, காணோண்ணா. எவன் எடுத்துட்டு போனானே தெரியலண்ணா.
என்ன பிரச்சனை பொழுது? நாங்க என்ன பிரச்சனை?
தம்பி, ஆட்டோல ஒரு பெரிய பாக்ஸ் வச்சிருந்தப்பா, எவனோ திருண்டு போயிட்டு இருக்கான்.
நேது எங்க அம்மா எங்க அப்பா இருக்கிற ஊர்ல திருட்டா நடக்கவே நடக்காது.
என்னப்பா சொல்ற?
அவங்க புது திருடுனா உள்ள விட மாட்டாங்க, அவங்களும் திருடுவாங்க.
எங்க இருக்காங்க உங்க அப்பா அம்மா?
கூட்டு போனா என்ன லாபம்?
டேய், சவாரி காசு கூட குத்துறேன்டா, இல்லைன்னா நான் தான் மாட்டிக்குவேன்.
அப்போ வாங்க கூட்டின்னு போறேன்.
ஏய், என்னடி இது பார்சல?
கம்முன்னு வாயா, அதெல்லாம் பணம்.
பணமா? என்னடி சொல்ற?
அதை நான் சொல்றேன்பா, அது எளித்தான். கொஞ்சோண்டு பங்கு தரேன்னு சொல்லிக்கிறேன், கம்முன்னு இருங்கோ.
யோ, யார்கிட்ட கதை விட்டுக்கிற அவ்வளவு பெரிய டப்பா பணங்குதுன்னு?
என்னடியே பணம் இருக்காதுன்றாங்க.
எது வந்தாலும் நம்மளுக்கு தானே ஐயா.
ஓய், எங்களுக்கும் பங்கு வரணும்.
வருமா, கம்முன்னு இரு.
டேய் தம்பி, எங்கதான் இருக்குது?
இதோ இதான்
போடுகால் கும்பலா கூப்பிட்டு வந்தா.
நேனா, நம்ம ஏரியால திருடன் வந்துக்கிறான் நேனா.
இந்த முருகேசி இருக்கிற ஏரியாவில திருடனா? யாரா அவன்?
இவங்களோட பாஸ்ல திருட்டாங்க நேனா.
அப்படியா? அதெல்லாம் தெரியல.